போல் ஆனாலுமே இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சதவீதம் ரெண்டு கட்சியிலுமே மினிமமாக வச்சுருப்பாங்க. நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு முன்ன பண்ண வச்சிருக்கும். ஸோ வந்து அதை தாண்டி வந்து முடிவெடுக்க முடியாமல் இருக்கிறவங்க அவ்வளோ அதிகம்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மேஜர் சங்க் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே எடுத்துருவாங்க. ப்ளஸ் அவங்க அலையன்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக எடுத்துருவாங்க. முப்பது நாற்பது அப்படின்னு போய் நிற்கும். அதனால் வந்து முடிவெடுக்காமல் இருக்கிறவர்கள் அதிகங்கிற நிலைமை இப்போ இல்லை. போலிங்கே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஆகாமல் இருக்க போகுது. போலிங் ஆனதுலேயும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ்குள்ளே ஸ்கேட்டடாக போக போகுது. ஆள் ஆளுக்கு கொஞ்சம் பிரிஞ்சிருக்க போகுது. மேஜர் சங்க் இவங்க ரெண்டு பேரும் தான் எடுக்க போகிறாங்க. அதனால் அப்படி ஒன்றும் பார்க்கல. பட் விஜய் இல்லை, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேணும் என்ற ஏக்கம் தமிழர்களுக்கு if I am not wrong தொண்ணூற்றி ஆறுலேருந்தே இருக்குது. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் திரு மா வைகோ அவர்கள் மதிமுக ஆரம்பித்த நைன்டி ஃபைவ்ல ஆரம்பித்து நைன்டி சிக்ஸில் அவர் வந்து எலெக்ஷன் சந்தித்த காலத்துலேருந்து மா வைகோ, ராமதாஸ், மூப்பனார், விஜயகாந்த், இது மாதிரி பலர்கிட்ட எதிர்பார்த்து சீமான், விஜய் வரைக்கும் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் வராதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க அங்கே அங்கே அலைன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அந்த எதிர்பார்த்தோடைய நீட்சி தானே தவிர இது ஒரு பொது புரிய புரட்சி இல்லை. விஜய் வந்துட்டாருங்கிறல எப்படியாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வராதா, டிஎம்கே டிஎம்கே வேலை ஒரு மாற்று தேட மாட்டோமான்னு ரொம்ப காலம் எங்கிட்டு இருந்தாங்க, ஒன்றும் வரல. இப்போ வந்திருக்குன்னு பார்க்குறாங்க. இது வந்து தாங்கும்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க, அவ்வளோதான். பட் வந்து இந்த தேர்தலில் அவர் ஆல்டர்னேட்டிவ் ஆக முடியாது.